சுக்கிரவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்தால் கடன் பிரச்சினை தீரும், செல்வ வளம் பெருகும். வெள்ளிக்கிழமை வரும் பிரதோஷ நாளில் சிவபெருமான் நந்திக்கு அபிஷேகத்தில் பசும்பால் வாங்கிக் கொடுத்து தரிசனம் செய்தால் கடன் தொல்லைகள் நீங்கும். ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் எல்லா தோஷமும் நீங்கிவிடும். வெள்ளிக்கிழமை சுக்கிரவார தினத்தில் வரும் பிரதோஷ நாளில் சிவன் நந்தியை தரிசனம் செய்தால் கடன் பிரச்சினைகள் நீங்கி செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது 7 ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். சர்ப தோஷம் உட்பட எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கிவிடும். பிரம்மஹத்தி தோஷம் விலகும் என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடிப்போக வைக்கும் ஆடி மாதம் எல்லாம் தலைகீழாக மாறும். 12 ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும்? ஆடிப்போக வைக்கும் ஆடி மாதம் எல்லாம் தலைகீழாக மாறும். 12 ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும்? பிரதோஷ நாளில் நந்தியம்பெருமானை வேண்டி வணங்கி அருகம்புல் மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி பின் பிரதோஷ வேளையில் சிவபெருமானை பிரதோஷ மூர்த்தியாய் தரிசிப்பதன் மூலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுதலை பெறலாம். சிவன் அபிஷேகப்பிரியன் என்பதால் பிரதோஷம் தினத்தில் கறந்த பசும்பால் கொடுத்து வழிபட வேண்டும். இளநீர் வாங்கித் தரலாம், வில்வ இலை வாங்கித் தரலாம். சோமவாரம் என்று சொல்லப்படும் திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் போல், சனிக்கிழமையில் வரும் மகா பிரதோஷம் போல், சுக்கிரவாரம் எனப்படும் வெள்ளிக்கிழமை அன்று வருகிற பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஜூலை 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிரதோஷ தினமாகும். இந்த நாளில் சிவ தரிசனம் செய்தால் கடன் பிரச்சினைகள் தீரும், நிதி நெருக்கடி நீங்கி செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஒருவர் எப்போதும் கடனாளியாக இருப்பதில்லை, சூழ்நிலை கடனாளியாக்கிவிடுகிறது. அந்த சூழ்நிலை ஜோதிடத்தில் எப்படி அமைகிறது என பார்ப்போம். ஜோதிடத்தில் ஆறாம் பாவத்தை கடன் பற்றி கூறும் பாவகமாக கூறப்பட்டிருக்கிறது. காலபுருஷனுக்கு ஆறாமிடமாக கன்னி ராசி அமைந்துள்ளதால் கன்னி ராசியில் அமர்ந்த கிரகமும் புதனோடு சேர்ந்த கிரகமும் புதனின் வீட்டில் நிற்கும் கிரகமும் கடனின் தன்மையை பற்றி கூறும் அமைப்பாகும். ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமற்று இரண்டாம் வீட்டின் அதிபதி குருபகவான் பார்வையின்றி 12ஆம் பாவத்தில் அமர்ந்து திசை நடைபெற்றால் அவர் சம்பாத்தியம் முழுவதும் கடன் வட்டி கட்டியே வீணாகும். சம்பாதிக்கும் எதுவும் மிஞ்சாது. லக்னாதிபதி பலமாக இருந்து ஜனன ஜாதக ஆறாம் பாவாதிபதி தசா புத்தி நடைபெற்றால் திருமணம் போன்ற ஏதோ ஒரு காரணத்திற்காக கடன் வாங்கி திரும்ப அடைத்திடுவார். ஆனால் லக்னாதிபதி பலமற்ற நிலையில் ஆறாம் பாவாதிபதி தசாபுத்தி நடைபெறும்போது கடன் வாங்கினால் திரும்ப அடைக்க மிகவும் கஷ்டப்படுவர். ஜாதகப்படி லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் பகை பெற்றோ தீய கிரகங்களின் சேர்க்கை பார்வை பெற்றோ அல்லது தனித்தோ அமர்ந்து திசை புத்தி நடைபெற்றால் அவருக்கு அந்த காலகட்டம் முழுவதும் வம்பு வழக்கு கடன் தொல்லைகள் ஏற்பட்டு வாழ்க்கையில் நிம்மதி சீர்குலையும். அவரது வாழ்க்கையில் போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். கடன் பிரச்சினை தீர ருண விமோசன பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்வது போல சுக்கிரவார பிரதோஷ நாளிலும் சிவ தரிசனம் செய்யலாம்.
பிரதோஷ நந்திதேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெறும். நாளைய தினம் 16 வகையான பொருட்களால் கண்கள் குளிர நந்திதேவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். நந்தி சிவபெருமானுக்கு அபிஷேகப் பொருட்களை வாங்கிக் கொடுங்கள். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். சுக்கிர வாரம் என்று சொல்லப்படும் வெள்ளிக்கிழமையில் பிரதோஷம் வருவதும் அப்போது தரிசனம் செய்வதும் ரொம்பவே விசேஷமானது. பிரதோஷ நாளில் மறக்காமல் சிவ ஆலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். கடன் பிரச்சினை தீரும், கவலைகள் பறந்தோடும். நாமும் அருகில் உள்ள சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான், அம்பாள் மற்றும் நந்தியம்பெருமான் ஆகியோரை வழிபாட்டு வாழ்வில் செல்வவளம் பெற்று பெருவாழ்வு பெறுவோம். ஓம் நமச்சிவாய.